வாழ்க வளமுடன். இன்றைக்கி செவிஸ் கிச்சனில் மூங்கில் அரிசி தோசை, கொத்தமல்லி சாம்பார். அதுக்கு செய்முறை விளக்கம் சொல்கிறேன். மொதல் துவரம்பருப்பு 1/4 டம்ளரு, பாசிப்பருப்பு 1/4 டம்ளரு, கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம், மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா குழவா வேக வச்சு இறக்கி வச்சுட்டு, எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கி அந்த பருப்புலேயே கொட்டிட்டு கொத்தமல்லி பொடிசாக அரிஞ்சு வச்சு அதில் போட்டு ஒரு கொதி வந்ததையும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு கொதி வந்ததையும் மறுபடியும் ஒரு கொட்டை புளி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருங்க. மூங்கில் அரிசி தோசைக்கு அளவு வந்து 2 டம்ளர் மூங்கில் அரிசி, 4 டம்ளர் ரேஷன் அரிசி, 3/4 டம்ளர் உளுந்து போட்டு முதல் நாளே அரைச்சி வச்சுருங்க. அடுத்த நாள் எடுத்து தோசை ஊற்றி மெல்லிசாக நல்லா முருகலாக ஊற்றுனீங்கன்னா நல்லா ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன். எல்லோரும் ஊற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.